ஆன்லைனில் ஜோதிடம் பார்க்க வெறும் 300 ரூபாய் மட்டுமே. குறைந்த விலை. அப்பாயின்மெண்ட் மூலம் வீட்டில இருந்தே நீங்கள் பார்க்கலாம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், ஊர் மட்டும் வாட்ஸ்அப்பில் சொன்னால் போதும். நாங்களே உங்களுக்கு ஃபோன் செய்து பலன்கள் சொல்லுவோம். உங்களுக்கு ஏதாவது கேள்வி இருந்தாலும் பின்னாடி கேட்கலாம். ஸோ வாட்ஸ்அப் நம்பர் பார்த்தீங்கன்னா 8870107527.
Hello friends, welcome back Tamil Arivom channel. நண்பர்களே, எனக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக முக்கியமான வார ராசி பலனை தான் இப்போ நாம் இந்த வீடியோவில் அதிரடியாக நாம் பார்க்க போகிறோம். அதாவது இன்றைய நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தேதி வந்து ஜனவரியுடைய 8ஆம் தேதி. அதே போல் இன்று கிழமை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் திங்கக்கிழமை. இன்றைய திங்கக்கிழமை ஸ்டார்ட் ஆகி ஜனவரியுடைய 14ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இரவு வரைக்கும் நவக்கிரகங்களுடைய ஆட்டம் இந்த மாதிரி தான் இருக்க போகுது. நவக்கிரகங்கள் இந்த மாதிரி ஆடக்கூடிய ஆட்டத்தினால தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு அதிரடியாக சில விஷயங்கள் வாழ்க்கையில இந்த 7 நாள் நடக்க போகுது. என்ன விஷயங்கள் நடக்க போகுது அப்படிங்கிறத தான் இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்பவே யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். அதனால் வீடியோ பார்த்துட்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு தனுசு ராசி நேயர்களும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு இந்த நாட்களில் கிரகங்கள் எந்த மாதிரி அமைஞ்சிருக்கு அப்படிங்கிறத சொல்லிடுறேன். இப்போ ஜனவரி மாதத்தில் ரெண்டாவது வாரத்தில் இருக்கும். ஸோ ரெண்டாவது வாரத்தில் திருக்கணித பஞ்சாங்கப்படி பார்க்கும்போது நவக்கிரகங்களுடைய சந்தாரம் இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. அதாவது சஞ்சாரம் இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்கு. சூரிய பகவான் தனுசு ராசியில பயணம் செய்கிறாரு. செவ்வாய் பகவான் தனுசு ராசியில பயணம் செய்கிறாரு. புதன் பகவான் விருச்சக ராசியிலும் தனுசு ராசியிலும் பயணம் செய்கிறாரு. குரு பகவான் மேச ராசியில பயணம் செய்கிறாரு. சுக்கிர பகவான் விருச்சக ராசியில பயணம் செய்கிறாரு. சனி பகவான் கும்ப ராசியில பயணம் செய்கிறாரு. ராகு பகவான் மீன ராசியில பயணம் செய்கிறாரு. கேது பகவான் கன்னி ராசியில பயணம் செய்கிறாரு. இந்த மாதிரி ஒவ்வொரு கிரகங்களும் ஒவ்வொரு ராசியில பயணம் செய்கிறாங்க. வரக்கூடிய இந்த 7 நாளும் கிரகமாற்றம் எதுவும் பெருசாக கிடையாது. ஆனால் சந்திரனுடைய நகர்வுகள் வரக்கூடிய வாரம் துலா, விருச்சகோ, தனுசு ஆகிய ராசிகளில் பயணம் செய்கிறாரு. அதனால் மீனோ, மேஷோ, ரிஷபா ஆகிய ராசிகளுக்கு சந்திராஷ்டமம் இருக்குது. தனுசு ராசிக்காரங்க நீங்கள் சந்திராஷ்டமத்திலிருந்து தப்பிச்சிட்டீங்க. இருந்தாலும் மற்ற கிரகங்கள் அமைந்திருக்கக்கூடிய அமைவிடத்தில் உங்களுக்கு சிறப்பான பலன் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறத தான் இப்போ நான் இந்த வீடியோவில் வார ராசி பலனாக கொடுக்க போகிறேன். ஸோ தனுசு ராசிக்காரங்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்து உங்களுக்கு இந்த வாரம் என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப இந்த 7 நாள் நடந்து பயனடைங்க. வாங்க, என்ன பலன்கிறத இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். வினை பயனை அரிக்கின்ற வியாழ பகவானை அதிபதியாக கொண்ட தனுசு ராசியில் பிறந்த அன்பர்கள் அத்தனை பேருக்கும் சூரியன் 1வது இடத்துல இந்த 7 நாள் இருக்கிறாரு. நல்லா நோட் பண்ணிக்கோங்க, சூரியன் 1வது இடத்துல இந்த 7 நாள் இருக்கிறாரு. அந்த காரணத்தினால நினைத்த காரியத்தை நினைத்தபடி முடிக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்க. ஏன்னா எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் அந்த காரியம் நீங்க முயற்சி பண்ணா மட்டும்தான் முடிக்க முடியும், இல்லைனா முடிக்க முடியாது என்று எச்சரிக்கையானது விடுக்கப்படுது. அதே போல பழைய பாக்கிகளை அதிரடியாக வசூல் செய்திடுங்க. இல்லைனா திரும்ப வசூல் செய்யணும் அப்படின்னு நீங்க நினைச்சா கூட வசூல் செய்ய முடியாது. ஸோ கொஞ்சம் இந்த 7 நாள் கேர்ஃபுல்லாகவே நீங்க இருக்கணும் என்று சொல்லப்பட்டிருக்கு.
அது மட்டும் இல்லாமல் கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய உங்களிடையே மன வருந்தும்படியான நிகழ்ச்சிகள் நிறைய நடக்கலாம். ஸோ கொஞ்சம் கணவன் மனைவியாக இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க நிறைய விஷயங்களில் விட்டு கொடுத்து போங்க. அப்படி விட்டு கொடுத்து போகலன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக மன வருந்துபடியான நிகழ்ச்சி நிறைய நடக்கும். ஸோ சூரியன் 1வது இடத்துல இருக்கிறது இந்த மாதிரி பல பாதிப்புகள் உங்கள் வாழ்க்கையில் சந்திக்கிற மாதிரி இந்த 7 நாள் இருக்குது. என்னடா இந்த மாதிரிலாம் சொல்கிற, ரொம்ப பயமுறுத்துற அப்படிலாம் நினைக்க வேண்டாம். சூரியன் 1வது இடத்துல இருக்கும்போது கொஞ்சம் நாம் கவனமாக இருக்கணும் என்று சொல்லப்படுது. கவனமாக இருந்துட்டா இந்த மாதிரியான பிரச்சனைகள் எதுவும் நம்மளை வந்து தாக்காது. ஸோ அதனால் கேர்ஃபுல்லாக இருக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. ஸோ சூரியன் 1வது இடத்துல இருக்கிறது இந்த மாதிரியான விளைவுகள் வந்து ஏற்படும். சூரியனை தொடர்ந்து சந்திரனுடைய நகர்வுகள் இடப்பெயர்ச்சிகள் வந்து உங்களுக்கு சாதகமாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அந்த ஒரு காரணத்தினால பிள்ளைகள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்ககிட்ட ரொம்ப அன்போடு நடந்துக்குவாங்க. ஸோ பிள்ளைகள் நம்மக்கிட்ட அன்பாக நடந்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க விஷயத்தில் அலட்சியமாக மட்டும் இருக்கக்கூடாது. அவங்க விஷயத்தில் அலட்சியமாக இருந்தீங்கன்னா உங்களுக்கும் அவங்களுக்கும் பெரிய பாதிப்பு ஏற்படவும் வாய்ப்பு இருக்குது. அதனால் பிள்ளைகள் விஷயத்தில் கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இருக்கணும். வியாபாரத்தில் கூட நீங்கள் முதலீடு எதுவும் இந்த வாரம் செய்ய வேண்டாம். என்ன முதலீடு செய்தாலும் அதில் உங்களுக்கு நஷ்டம் ஏற்படுற மாதிரி தான் இருக்குது. அதனால் இந்த 7 நாளும் வியாபாரத்தில் பெருசாக எதுவும் முதலீடு செய்ய வேண்டாம். முதலீடு எதுவாக இருந்தாலும் அடுத்த வரக்கூடிய வாரம் வந்து பார்த்துக்கலாம். இப்போ இந்த டைம் வந்து இந்த 7 நாள் வியாபாரத்தில் பழைய முதலீடுகள் பண்ணியிருப்பீங்கள, அதில் லாபம் எப்படி பார்க்கலாம், அதில் பாக்கிகள் எப்படி வசூல் செய்யலாம் அப்படின்னு அதில் மட்டும் ஃபோக்கஸ் ஆகிருங்க. புதுசாக எதுவும் வந்து ட்ரை பண்ணாதீங்க. மொத்தத்தில் சூரியனும் சந்திரனும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த 7 நாள் உங்களை ஆட்டி வைக்கிற மாதிரி தான் அமைஞ்சிருக்காங்க. ஸோ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். ஸோ இந்த 2 கிரகங்களை தொடர்ந்து அடுத்ததாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் செவ்வாய். செவ்வாய் பற்றி சொல்லணும்னா செவ்வாய் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு 1வது வீட்லேயே சூரியனோடு சேர்ந்துருக்கிறாரு. அப்போ என்ன நடக்கும் அப்படின்னு பார்க்குறீங்களா? மங்கள நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகள் நீங்கள் செய்து கொள்ளலாமா? மங்கள நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகள் நீங்கள் முன்னின்று செய்யும்போது அது தடையில்லாமல் நடக்கிறதுக்கு அதிக சான்ஸ் இருக்கான். அதனால் மங்கள நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை தாராளமாக நீங்கள் செய்யுங்க. அதே போல் புதிய வாகனம் வாங்குறது, புதிய பொருள் வாங்குறது, இந்த மாதிரி புதுமையான விஷயங்கள் ஏதாவது நீங்கள் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அதெல்லாம் வந்து இந்த 7 நாள் பண்ணுங்க. ஏன்னா சூரியன் உங்களுக்கு ஆபத்தை தந்தாலும் செவ்வாய் 1வது இடத்துல இருக்கிறதுனால செல்வத்தை கொடுப்பாரு. அதுவும் இந்த மாதிரி பொருட்கள் வாங்குறது, நீங்கள் சுபகாரியம் செய்யறது, முன்னிக்கிறது, இதெல்லாம் தடையில்லாமல் உங்களுக்கு சக்ஸஸை கொடுப்பாரு. அதனால் செவ்வாயினால் இந்த மாதிரியான சுப பலன்கள் இந்த 7 நாள் உங்கள் ராசிக்கு உண்டு என்பதை தெரிஞ்சு இந்த பலன்களுக்கேற்ப இந்த 7 நாள் சுபத்தை வந்து செய்ய முயற்சி பண்ணுங்க. அதுக்கப்புறமா செவ்வாயை தொடர்ந்து அடுத்ததா புதன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் 1 12வது வீட்டில் இருக்கிறாரு. ஸோ அந்த காரணத்தினால தள்ளி போன திருமணத்தை சொல்லி வைத்து நடத்துறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி திருமணம் நின்று போன தனுசு ராசிக்காரங்களா திருமண ஏற்பாடுகள் செய்து பாருங்க.
யாருக்கு தெரியும், இந்த 7 நாளில் திருமணம் நடந்தே தீர்வதற்கு சான்ஸ் இருந்ததுன்னா அதுவும் நடக்கும். அதே போல் நீங்கள் பொதுநல சேவைகளில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் ஈடுபட்டிங்கன்னா பலருடைய பாராட்டை வந்து ஈஸியாக பெற முடியும். அதனால் கண்டிப்பாக வந்து அரசியலில் இருக்கக்கூடிய தனுசு ராசிக்காரங்க இந்த 7 நாள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் பொதுநல விஷயங்களில் நிறைய ஈடுபடுங்க. அப்படி ஈடுபடுறது உங்களுக்கு பின்னாடி அது ஓட்டுகளாக மாறும். அதனால் இந்த 7 நாளை உங்களுக்கு மிஸ் பண்ணிடாதீங்க. மொத்தத்தில் புதன் 1 12வது இடத்துல இருக்கிறது உங்கள் ராசிக்கு அதிர்ஷ்டம் என்று தான் குறிப்பிடப்படுது. ஸோ புதனை தொடர்ந்து குரு 5வது வீட்டில் இருக்கிறாரு. இந்த ஒரு காரணத்தினால வங்கி சேமிப்பு உயர்வதற்கு அதிக வாய்ப்பு இருக்கு. பணவரவு தாராளமாக இருக்கும்போது வங்கி சேமிப்பு உயர்வதில் ஒன்றும் தப்பு கிடையாது. வரக்கூடிய பணத்தை செலவு செய்யறதை காட்டிலும் சேமிப்பு பண்ணுறது பின்னாடி ஏதாவது ஒரு கஷ்டத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் வரக்கூடிய பணத்தை சேமிக்க அதிக அளவு முயற்சி பண்ணுங்க. ஏன்னா குரு உங்களுக்கு 5வது வீட்டில் இருக்கும்போது வரக்கூடிய பணத்தை சேமிச்சிங்கன்னா அது கண்டிப்பாக சேமிப்பாக இருக்கும் என்று சொல்லப்படுது. அதனால் சேமிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. குருவை தொடர்ந்து சனி பகவான் 3வது வீட்டில் அமர்றாரு. இது வந்து உங்களுடைய வாக்கு பலிக்கிற மாதிரியான ஒரு இடம். அதனால யாரையும் மனம் நொந்து திட்டாதீங்க. அப்படி நீங்கள் திட்டினீங்கன்னா அது பலிக்கும், அது உங்களுக்கு பின்னாடி வருத்தத்தை வந்து கொடுக்கும். அதனால தயவு செய்து யாரையும் மன நொந்து திட்டாதீங்க. அதே போல் கடந்த காலத்தில் வாங்கிய நிலத்திற்கு பத்திரம் போடுறதெல்லாம் இந்த வாரம் பண்ணலாம். இந்த வாரம் பண்ணும்போது எந்த தடையும் இல்லாமல் எல்லாமே உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். சனி பகவானால் உங்களுக்கு இந்த 7 நாளும் அதிர்ஷ்டம்தான். அடுத்ததா ராகு பகவான் 4வது வீட்டில் இருக்கிறாரு. இதனால உங்க பிள்ளைகளுக்கான செலவு கைமீறி போக சான்ஸ் இருக்கு. அதனால பிள்ளைகளுக்கு பண்ணக்கூடிய செலவுகளை வந்து கட்டுக்குள் வைத்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. அனாவசிய செலவு, வீண் பிரச்சனை, இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இந்த 7 நாள் இருந்துக்குங்க செலவு பண்ணக்கூடிய விஷயத்துல. கேது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் 10வது வீட்டில் இருக்கிறாரு. இதனால பழைய கடன்கள் அடைக்கிறதுக்கு இந்த 7 நாள் முயற்சி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக பழைய கடன்களை அடைக்க முடியும். அதே போல் வீடு வாகன தவணைகளை முறையாக செலுத்துறதும் இந்த 7 நாள் நீங்கள் பண்ணும். அப்படி செலுத்துனீங்கன்னா பிரச்சனை எதுவும் வராது. மொத்தத்தில் இந்த 7 நாளும் தனுசு ராசியில் பிறந்தவங்களுக்கு இப்போ நான் சொன்ன இந்த மாதிரியான பலன்கள் தான் கிடைக்க போகுது. இந்த பலன்கள் கிடைக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சிருப்பீங்களே. இந்த பலன்களுக்கேற்ப இந்த 7 நாள் நடந்து பயனடைங்க. ஸோ சூரியனும் சந்திரனும் தான் உங்களுக்கு பிரச்சனை ஏற்படுத்த போகிறாங்க. மற்றபடி மற்ற கிரகங்கள் எல்லாமே வந்து ஹாப்பியான பாசிட்டிவான விஷயங்களை தான் கொடுக்க போகுது. ஸோ சூரியன் சந்திரன் இவங்க 2 பேருக்கு ஏற்ப நீங்கள் நடந்துக்கிட்டு மற்ற கிரகங்களுக்கு ஏற்ப நீங்கள் நடந்துக்கிட்டிங்கன்னா இந்த 7 நாள் உங்களுக்கு சூப்பராக டாப்பில் இருக்கும். இந்த பலனை நீங்கள் தெரிஞ்சு இப்போ பயனடைஞ்சது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கக்கூடிய உங்கள் தனுசு ராசிக்காரங்களும் தெரிஞ்சு பயனடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ இப்போ நீங்கள் பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோவை பார்க்கட்டும். அவங்களும் தனுசு ராசிக்காரங்க உங்களை போல் இருந்தாங்கன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இந்த 7 நாள் இதற்கேற்ப நடந்து பயனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான நிறைய வீடியோ நம்ம சேனலில் போடப்படும். அப்படி அப்டேட்டாக போடக்கூடிய வீடியோக்கள்லாம் நம்ம சேனலை உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் பார்க்கக்கூடிய வியூவர் இருக்கிறவங்க இருப்பீங்கள்ல, அப்படி இருக்கிறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். அதை பண்ணிட்டீங்கன்னா நான் போடுற மற்ற அப்டேட்டான எல்லா வீடியோஸும் உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய தகவலோடு மீண்டும் ஒரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.